ஊசி ஈயின் தாக்குதல். பட்டுப்புழு வளர்ப்பில் ஊசி ஈ என்ற பூச்சி புழுக்களை தாக்கி சுமார் அறுபது முதல் எண்பது சதம் வரை சேதத்தினை ஏற்படுத்துகிறது. ஒரு ஊசி ஈ சுமார் இருநூற்றி ஐம்பது பட்டுப்புழுக்களை அழித்து விடுகிறது. இதனால் பட்டுக்கூடு உற்பத்தி சுமார் எழுபது முதல் எண்பது சதம் வரை பாதிக்கப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த செயற்கை மருந்து அடித்தல், வலை கட்டுதல் போன்ற முறைகள் கையாளப்படுகின்றன. இயற்கை முறையில் ஊசி ஈயினை மீசோலின் என்ற வண்டு ஊசி ஈயின் கூட்டுப்புழு பருவத்தில் முட்டையிட்டு அதில் வளர்கிறது. மீசோலின் எவ்வாறு வளர்க்கப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீசோலின் வண்டினை வளர்ப்பதற்கு வீட்டு ஈயின் கூட்டுப்புழு பருவம் முக்கியமாக தேவைப்படும். எனவே முதலில் வீட்டு ஈயினை வளர்த்து அதிலிருந்து மீசோலின் வளர்க்கப்படுகிறது. வீட்டு ஈ வளர்க்க தேவையான பொருட்கள்: பதினெட்டு அடி நீளம், பதினெட்டு அடி அகலம், பதினெட்டு அடி உயரம் கொண்ட இரும்பு கூண்டு, அதன் பக்கங்கள் கொசுவலை கொண்டு மூடப்பட்டு ஒரு பக்கம் மட்டும் உணவு வைப்பதற்காக சிறிய அளவு ஓட்டையுடன் இருக்கும். தண்ணீர் வைப்பதற்கு சிறிய டப்பாக்கள் தேவைப்படும். மேலும் சீனி, பால் பவுடர், பஞ்சு மற்றும் துணி, முட்டையிடும் பெட்டி, பெரிய வாய் அகன்ற பிளாஸ்டிக் பாத்திரம், நைலான் வலை, காய்ந்த மாட்டுச்சாணி அதாவது எருவட்டி, கோதுமை தவிடு, ஈஸ்ட் மற்றும் தேன். வீட்டு ஈயின் வளர்ச்சி பருவம். முட்டையானது இரண்டு நாட்களில் புழுவாக மாறும். புழுக்கள் எட்டு நாட்களில் கூட்டுப்புழுவாக மாறும். கூட்டுப்புழு ஐந்து நாட்களில் ஈக்களாக மாறிவிடும். வீட்டு ஈயினை வளர்க்கும் முறை. நானூறு மில்லி ஈயின் கூட்டுப்புழுவினை கொசுவலை கட்டிய இரும்பு கூண்டில் வைக்க வேண்டும். சுமார் எண்பது சதம் கூட்டுப்புழுக்களிலிருந்து ஈக்கள் நான்கு முதல் ஐந்து நாட்களில் வெளிவரத் துவங்கும். நானூறு மில்லி கூட்டுப்புழுவில் இருந்து ஏறத்தாழ பனிரெண்டாயிரம் ஈக்கள் பொரித்து வரும். கூட்டுப்புழு விட்ட தேதியினை எழுதி கூண்டின் மேலே ஒட்ட வேண்டும். தினமும் பஞ்சினை தண்ணீரில் நனைத்து ஒரு டப்பாவில் உள்ளே வைக்க வேண்டும். தினமும் தண்ணீர் விட்டு பஞ்சு காய்ந்து விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். உணவாக இந்த ஈக்களுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து கிராம் சீனியும் நூற்றி இருபத்தி ஐந்து கிராம் பால் பவுடரையும் கலந்து ஒரு டப்பாவில் வைக்க வேண்டும். ஈக்கள் முட்டையிடுவதற்கு அழுகிய சாணத்தினை கருப்பு நிற ஈரத்துணியில் சுற்றி டப்பாவில் கூண்டுக்கு உள்ளே வைக்க வேண்டும். துணியின் மேல் சிறு சிறு பழுப்பு நிற முட்டைகளை அடுத்த நான்கு முதல் ஐந்து மணி நேரத்திற்குள் பார்க்கலாம். இந்த முட்டையினை மெதுவாக பிரஸ் கொண்டு புழு உணவு உள்ள பிளாஸ்டிக் ட்ரேயில் தூவிவிட வேண்டும். புழு உணவு தயாரிக்கும் முறை. முன்னூறு முதல் அறுநூறு கிராம் காய்ந்த எருவட்டியினை இரண்டு முதல் மூன்று மணி நேரம் நீரில் நனைத்து பொடியாக்கி அதனுடன் ஒன்று புள்ளி இரண்டு கிலோ கோதுமை தவிடு, பதினைந்து கிராம் ஈஸ்ட், மூன்று லிட்டர் தண்ணீர் சேர்த்து அனைத்து பொருட்களும் நன்கு கலந்து இருக்கும் வண்ணம் கிண்ட வேண்டும். பிளாஸ்டிக் ட்ரேயில் புழு உணவின் மேலே ஐந்து மில்லி முட்டையினை தூவிவிட வேண்டும்.